காதல் கதைகளை தொடர்ந்து கேட்டு ரசிக்க அம்மு இளையாள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கதை சார்ந்த உடனடி அப்டேட்டுகளை பெற பெல் பட்டனை தட்டி விடுங்க. கதை கேட்கலாம் வாங்க. இன்னைக்கு நாம கேட்க போற கதை அம்மு இளையாள் அவர்கள் எழுதிய மேகமே மழை ஊஞ்சலிடு. கதைக்குள்ள போகலாமா? ஊஞ்சல் பதிமூன்று. வா தினேஷ். பாரு எங்கம்மா? உள்ள இருக்கா. பாரு, தினேஷ் வந்திருக்கான். வாங்கண்ணா. வரவேற்றவளுக்கு எவ்வித புன்னகையும் தராதவன் வெளியே எட்டி பார்க்க பெண் காவலர்கள் உள்ளே நுழைந்தார்கள். என்னடா தினேஷ்? ராணி குழப்பமாக கேட்க பார்த்திகாவை நோக்கி கண் காட்டினான். வந்தவர்கள் அவளை அழைக்க ஒன்றும் புரியாமல் தினேஷை பார்த்தாள். ஒரு முறை கண்மூடி தன் மனதை தைரியப்படுத்தியவன், ஆனந்திய கொலை பண்ணதுக்காக உன்னை அரெஸ்ட் பண்ண வந்திருக்காங்க என்றான். இருண்டு விட்டது அவள் கண்கள். அதன் பின் சில நொடிகளுக்கு எந்த உணர்வையும் வெளிக்காட்ட முடியாத ஜடமாக மாறிவிட ராணிதான் பதட்டத்தில் கேள்வி கேட்டுக் கொண்டிருந்தார். என்னடா சொல்ற? இவ எதுக்காக ஆனந்திய கொலை பண்ணணும்? நீ ஏதோ தப்பா புரிஞ்சுட்டு வந்திருக்க. திரு வந்துட்டு இரு. இல்லம்மா, நாங்க அரெஸ்ட் பண்ணி ஆகணும். டேய், என்ன விளையாடிட்டு இருக்கியா? திருக்கிட்ட கேட்காம எப்படி நீ அவளை அரெஸ்ட் பண்ணுவ? ஏதோ தப்பா இருக்கு, இரு, அவனுக்கு ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுற. உணர்வு தெளிந்து கண்கள் பணித்தது. எந்த நாளை தன் வாழ்வில் வரவேற்க விரும்பாது பயந்து கொண்டிருந்தாலோ அந்த நாள் அவள் அனுமதி இல்லாமல் வந்துவிட்டது. தினேஷை பல கலவையான முகத்தோடு பார்க்க, கூட்டிட்டு போங்க என்றான். அண்ணா, விசாரணைக்காக தான் கூட்டிட்டு போறோம், பயப்படாத. அவர்கிட்ட நான் பேசணும். பேசலாம் பாரு, விசாரணை முடிஞ்சு. அண்ணா ப்ளீஸ் கூட்டிட்டு போங்க. அத்தை, மாமா இருவரும் ஓடி வந்து அவளை செல்ல விடாமல் தடுக்க தினேஷ் போராடி கொண்டிருந்தான். அங்கு இருப்பவர்களுக்கு நடுவில் அவள் வார்த்தைகள் வீணானது. தன் தரப்பு நியாயத்தை கேட்க ஆள் இல்லாமல் தவித்தவள் திருமா கிட்ட சொல்லுங்க அத்தை கெஞ்சினாள். டே, கொஞ்சம் பொறுமையா இருடா, அவனுக்கு தெரிஞ்சா உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவான் உன்னை. அவனுக்கு தெரியும்பா. தெரியுமா? அவன் தான் அரெஸ்ட் பண்ண சொன்னதே என்றதும் அவனது பெற்றோர்கள் இருவரும் அதிர்ச்சி மாறாத விழியோடு அப்படியே நின்று விட்டார்கள். இவ்வார்த்தைகளை கேட்டு தலையை தாழ்த்தி கொண்டவள் ஓயாமல் அவன் பெயரை உச்சரித்துக் கொண்டிருந்தாள். பயத்தில் என்ன பேசுகிறோம் என அறியாது உளர ஆரம்பித்தாள். அவள் நிலை வருத்தத்தை கொடுத்தாலும் அழைத்து செல்வதை நிறுத்தவில்லை தினேஷ். மருமகள் வாகனத்தில் ஏறியதும் அவனுக்கு போன் பண்ண எடுக்க மாட்டேங்கிறாங்க, அவன் வர்றதுக்குள்ள என்ன ஏதுன்னு ஸ்டேஷன் போய் பார்க்கலாம் வாங்க கணவனை அழைத்து கொண்டு புறப்பட்டார். அண்ணா, நான் அவர்கிட்ட கொஞ்சம் பேசணும். சாரிமா அண்ணா, இப்போதைக்கு என்னால ஒரு போலீஸ்காரனா மட்டும்தான் நடந்துக்க முடியும். உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீ எந்த தப்பும் பண்ணலனா திருவே உன்னை வெளியே எடுத்துட்டு வருவான், கவலைப்படாத.
அவர் எங்க இருக்காரு? உண்மையாவே அவர்தான் என்னை அரெஸ்ட் பண்ண சொன்னாரா? தொடர்ந்து அவள் கேள்வி கேட்டுக்கொண்டே வர எந்த பதிலையும் தராதவன் வண்டியை விட்டு இறங்கினான். பார்த்திகாவோடு வந்த பெண் காவலர்கள் அவளை இறங்கச் சொல்லி காவல் நிலையத்திற்குள் அழைத்து சென்றார்கள். இது போன்ற ஒரு நிலையில் சிக்கிக் கொண்டவள் அவமானம் தாங்காது கூனி குறுகி உள்ளே நுழைய அவளை பார்த்தபடி இருக்கையில் அமர்ந்திருந்தான் திருமேனி ஆவுடையப்பன். கணவனை கண்டதும் தாயை பிரிந்த சேய் போல திருமா என அழைத்து கொண்டு ஓட அவளை செல்ல விடாத பெண் காவலர்கள் அங்கிருந்து இருக்கையில் அமர வைத்தார்கள். பயம் கலந்த காதலோடு தன்னவனை பார்த்து கொண்டிருக்க அவளை சிறிதும் தீண்டாத வேலைகளை கவனித்துக் கொண்டிருந்தான். மருமகளுக்காக ஓடி வந்த அவனது பெற்றோர்கள் மகனை கண்டு, என்னடா நீ இங்க உட்கார்ந்துட்டு இருக்க, அவளை அரெஸ்ட் பண்ணிட்டு வர சொன்னது நீதானா? பைத்தியம் ஏதாச்சும் பிடிச்சிருச்சா திரு, எதுக்குடா இப்படி பண்ண கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அவர்களையும் மதிக்காது இவங்களை வெளியே வெயிட் பண்ண சொல்லுங்க என்றார். சங்கடமான நிலையில் யார் பக்கம் நிற்பது என புரியாது பொறுமையாக உள்ளே வந்த தினேஷ், அப்பா அம்மாவை கொஞ்சம் பொறுமையா இருக்க சொல்லுங்க. திரு இப்போ ஒரு போலீஸ்காரனா மட்டும்தான் நடந்துப்பான், அவங்கிட்ட உங்க வார்த்தைங்க எதுவும் செல்லாது என வெளியேற்ற முயல, அவ தங்கச்சியை ஏண்டா அவ கொலை பண்ண போறா? இன்னும் புரியாது கேட்டார் நடராஜ். சத்தம் போடாம இங்க நிக்கிறதா இருந்தா நில்லுங்க, இல்லனா வெளியே போங்க. திருமேனி ஆவுடையப்பனின் கணீர் குரலுக்கு பின் தினேஷ் வலுக்கட்டாயமாக அவ்விருவரையும் வெளியே அழைத்து வர நடக்க வேண்டியதை பாருங்க என்றார். விசாரணைக்காக மட்டும் அழைத்து வரவில்லை, பார்த்திகா கொலை செய்ததற்கான சில ஆதாரங்களை அழுத்தம் திருத்தமாக கைப்பற்றிய பின்தான் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறார். வழக்கை முடிக்க கூறிய மேலதிகாரிகள் தொடர்ந்து விசாரணை நடத்த உத்தரவிட அவளை அழைத்து வந்ததற்கு பின் என்ன செய்ய வேண்டுமோ அவை அனைத்தையும் தயார்படுத்திவிட்டுதான் இதில் இறங்கவே செய்தான். அதனால் அனைத்தும் வரிசையாக நடந்தது. மனைவியின் அழுகை சத்தத்தை கேட்டும் மனம் இறங்காது தன் வீட்டிற்கு புறப்பட்டவன் குளித்து முடித்து வெளியே வர பிடித்து கொண்டார்கள் பெற்றோர்கள். விஷயம் அறிந்து அவளது பெற்றோர்களும் காவல் நிலையத்திற்கு சென்றுவிட்டு மருமகனை பார்க்க வந்திருக்க, உங்க பொண்ணுதான் ஆனந்திய கொலை பண்ணிருக்கா. மண்டபத்துல ஆனந்தி எழுதி வச்சதா இருந்த கடிதம் உங்க பெரிய பொண்ணு எழுதுனது. அந்த பக்கம் போன தினேஷ போக விடாம சாமர்த்தியமா இழுத்துட்டு வந்திருக்கா. ஆனந்தி விழுந்து கிடந்த இடத்துல உங்க பெரிய பொண்ணு போட்டிருந்த மோதிர கல்லும் ரத்தமும் இருந்துச்சு. கல்யாணத்துல இருந்த வீடியோ கவரேஜை முழுசா பார்த்தேன். அவ அடிக்கடி ஆனந்தி இறந்து கிடந்த இடத்தையே பார்த்துட்டு இருந்தா. இன்னும் என்கிட்ட நிறைய ஆதாரம் இருக்கு, உங்க பொண்ணுதான் கொலை பண்ணான்னு என்றார். அங்கிருந்த அனைவருக்கும் உச்சக்கட்ட அதிர்ச்சி. சில நொடிகள் தேவைப்பட்டது திருமேனி சொன்னதன் முழு பொருளை உணர்ந்து கொள்ள. இருந்தும் மகளுக்காகவும் மருமகளுக்காகவும் நம்ப மறுத்து அவர்கள் வாதாட, என்னை ஏமாத்தின மாதிரி உங்க எல்லாரையும் ஏமாத்தி இருக்கா. நான் போலீஸ்காரனா இருந்ததால எப்பவோ அவளை கண்டுபிடிச்சிருப்பேன். மனச மயக்கி சாமர்த்தியமா அவ பக்கம் என்னை இழுத்துட்டான். பல்லை கடித்தான். அவ அப்படி பண்ற ஆள் இல்ல மாப்பிள்ள. நானும் முதல்ல அப்படித்தான் நம்பின அத்தை. ஆனா உங்க பொண்ணு ரொம்ப பெரிய புத்திசாலி. கூட பிறந்தவளை கொன்ன குற்ற உணர்ச்சி கொஞ்சமும் இல்லாம ஆடி பாடி சி அவகிட்ட முழுசா விசாரிச்சு பாருங்க மாப்பிள்ள. ஏற்பாடு பண்ணியிருக்கேன் மாமா. ஆனா அதுக்கு அவசியமே இல்லை. அவதான் கொலை பண்ணிருக்கா. குறுகிய காலத்தில் அவளை எந்த அளவு காதலித்தானோ அதை விட பல மடங்கு அதிகமாக இந்த குறுகிய சில நாட்களில் வெறுத்து விட்டான். தன் மனைவி உடன் பிறந்தவளை கொலை செய்து தன்னை அடைந்திருக்கிறாள் என்ற நினைப்புதான் இந்த வெறுப்பிற்கு காரணம். கொலைக்கு மேல் நடந்த திருமணத்தையும் அதை செய்தவளையும் முற்றிலுமாக ஒதுக்கிவிட்டார். பெரியவர்கள் எவ்வளவு எடுத்து கூறியும் காதில் வாங்காமல் வீட்டை விட்டு வெளியேறினான். தனக்கு இவ்வளவு பெரிய துரோகத்தை செய்த மனைவிக்கு தக்க பாடம் புகட்ட ஏற்பாடு ஒன்றை செய்திருந்தான். அதை வாங்கச் சென்றவன் எண்ணிற்கு அழைப்பு வந்தது. சொல்லுடா, என்னடா முடிவு பண்ணிருக்க? சட்டம்தான் இனி முடிவு பண்ணணும். அவகிட்ட கேட்காம நீயே ஒரு முடிவுக்கு வராத திரு. என்னதான் ஆதாரம் இருந்தாலும் விசாரிச்சுக்கிறது தானே நியாயம். இத பத்தி நிறைய பேசிட்டேன் தினேஷ். இனி பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை. என் முடிவை மாத்த முயற்சி செய்யாம ஆக வேண்டியதை பாருடா. நண்பனிடம் இனி எவ்வித மாற்றத்தையும் எதிர்பார்க்க முடியாது என்பதை உணர்ந்து பெருமூச்சு விட்டவன் ஆனந்தியின் போனை விசாரிக்கச் சென்றான். சார், நாங்க எவ்வளவு கேட்டு வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. கூட்டிட்டு வாங்க. குற்றவாளியாக அவன் முன்பு நின்றாள் திருமேனி ஆவுடையப்பனின் மனையாள். தன்னவனை கண்டதும் ஏற்கனவே ஓடிக்கொண்டிருந்த கண்ணீர் கட்டுப்பாடு இல்லாமல் ஓடி தரையை தொட அவளை நேருக்கு நேராக பார்ப்பதை தவிர்த்தான். தன்னவன் செய்கையில் உள்ளமுடைந்து திருமா என ஆரம்பிக்க ஸ்டாப் it கர்ஜித்தான். அரண்டவள் அங்கிருந்த பெண் காவலாளியை இடித்துக்கொண்டு பின்னே நகர, எந்த உறவு முறையும் இங்க சொல்லக்கூடாது. இங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிதான் ஆகணும். சொல்ல மாட்டேன்னு அடம் பிடிச்சா விசாரணை வேற மாதிரி இருக்கும். ஒழுங்கா விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடு. மீண்டும் அலற விட்டான் தன் குரலில். அப்பட்டமாக பயம் தெரிந்தது பார்த்திகாவின் விழிகளில். அதை கண்டும் தன் கோபத்தை குறைத்து கொள்ளாதவன், கூட்டிட்டு போய் விசாரிங்க உத்தரவிட அவனுக்கு முன்பாக பெண் காவலர்கள் படைசூழ அமர்ந்தான். ஆனந்தி எதுக்காக கொலை பண்ணீங்க? நான் பண்ணல. அப்புறம் எப்படி உங்க மோதிரக்கல் அங்க இருந்துச்சு? அவர்கிட்ட மட்டும்தான் நான் சொல்லுவேன். அவரை முன்னாடி வந்து உட்கார சொல்லுங்க. இல்லைன்னா நீங்க என்ன கொன்னு போட்டாலும் ஒரு வார்த்தை பேச மாட்டேன். தனக்குள் கொதித்தெழுந்த கோபத்தை போட்டிருந்த காக்கி உடைக்காக கட்டுப்படுத்தியவன் அழுத்தமான நடையோடு பல்லை கடித்தபடி அவள் முன்பு நின்றான். கட்டியவனை நிமிர்ந்து பார்த்தவள் புன்னகைக்க, சொல்லு என்றார். சத்தியமா நான் ஆனந்திய கொலை பண்ணல. உங்களை உயிருக்குயிரா காதலிச்சதை தவிர வேற எந்த தப்பும் நான் பண்ணல. தேவையில்லாம பேசாம நடந்ததை மட்டும் சொல்லு. அதைத்தான் சார் சொல்லிட்டு இருக்க. இவ்வார்த்தை என்னவோ போல் இருந்தது திருமேனிக்கு. இமை உயர்த்தி பார்த்தான். அவள் முகத்தில் தெரிந்த விரக்தியை உணர்ந்தும் உணராதது போல் மேற்கொண்டு பேச சைகை செய்ய அன்று நடந்ததை விவரிக்க துவங்கினாள்.